வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் அழகும் ஆபத்தும் நிறைந்த உலகின் மர்ம தீவு பற்றி பார்க்க இருக்கிறோம். பெர்முடா முக்கோணம் என்பது அட்லாண்டிக் பெருங்கடலில் சுமார் 7 லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கும் ஒரு அழகிய தீவாக இருக்கிறது. அதே அளவு இதில் ஆபத்தும் பல மர்மங்களும் நிறைந்திருக்கிறதாம். அமெரிக்காவின் மியாமி கரீபில் உள்ள புவர்டோ ரிக்கோ மற்றும் பெர்முடா தீவு ஆகிய 3 பகுதிகளை இணைக்கும் இந்த தீவை டெவில்ஸ் முக்கோணம் என்று அழைக்கிறார்கள். பல ஆண்டுகளாக இந்த தீவு பல சுற்றுலா பயணிகள் மற்றும் சாகச ஆர்வலர்களின் ஆர்வத்தை தூண்டியிருக்கிறது. உலகில் மர்மம் சூழ்ந்திருக்கும் த்ரில்லான இடங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் பல கப்பல்கள் இந்த இடத்தில் மர்மமான முறையில் காணாமல் போயிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கும் இந்த பகுதியில் பல விவரிக்க முடியாத நிகழ்வுகள், விசித்திரமான சம்பவங்களும் நடந்தேறி இருக்கிறது. ஆராய்ச்சிக்காக அனுப்பப்பட்ட பொருட்கள், விமானங்கள், ஏராளமான கப்பல்கள், பறவைகள் என அனைத்தும் மாயமாகி விடுவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மர்மம் 70 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து வருகிறது. இதுவரை இந்த இடத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் மாயமாகி இருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் விமானத்தில் பறக்கும் போது விமானமும் இந்த பகுதியில் செல்லும் போது கீழே விழுந்து நீரில் மூழ்கி விடுகிறதாம். இதற்கான காரணங்களை கேட்டபோது சிலர் அங்கு கடல் அரக்கர்கள் இருப்பதாகவும், ஏற்கனவே மூழ்கிய கப்பலில் இறந்தவர்களின் பேய்கள் தான் என்றும், இன்னும் பலர் அங்கு வேற்று கிரகவாசிகள் தான் இவ்வாறான விடயங்களை செய்து கொண்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். 1800ஆம் ஆண்டு மேரி செலஸ்டே என்பவர் அட்லாண்டிக் முழுவதும் சுற்றி பார்க்க முடிவு செய்து இத்தாலியிலிருந்து தனது பயணத்தை தொடங்கினாராம். ஆனால் இந்த மர்ம பெர்முடா முக்கோணத்தின் வழியாக செல்லும் போது அது மாயமாகி விட்டதாம். பிறகு கப்பல் புறப்பட்டு ஒரு மாதத்திற்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போது ஆய்வு செய்தலில் 6 மாதத்திற்கு தேவையான உணவுகள் இருந்ததாம். ஆனால் அதில் ஒரு லைஃப் படகை மட்டும் காணவில்லையா. இது ஒரு மர்மமாகவே பார்க்கப்படுகிறது. 1918ஆம் ஆண்டு USS Cyclops காணாமல் போனதன் மூலம் புராண கதை வலுப்படுத்தப்பட்டதாக சொல்லுகிறார்கள். இது அமெரிக்க கடற்படையின் மிகப்பெரிய கப்பல். இது ஒரு தடயமும் இல்லாமல் மறைந்து விட்டதா. இதுவரை அந்த இடத்தில் மட்டும் 50 கப்பல்கள் மற்றும் 20 விமானங்கள் காணாமல் போய் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த பகுதியை பல சரக்கு கப்பல்கள் கடந்து சென்றிருக்கின்றன. அவற்றிற்கு இதுவரை எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லையாம். பயணிகளை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் மட்டுமே மாயமாகியதாக கூறுகிறார்கள். இதனால் பல விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சியாளர்களும் அங்கு பல ஆய்வுகளை மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். அவர்களின் கருத்துப்படி பெர்முடா முக்கோணத்தில் அதிகளவான புவி ஈர்ப்பு சக்தி இருக்கலாம் என்றும், அதன் காரணமாகத்தான் விமானங்கள் கப்பல்களை உள்ளிழுத்துக் கொள்வதாகவும் தெரிவிக்கிறார்கள். ஆனால் பெர்முடா முக்கோணத்தை பற்றி தீவிர ஆய்வுகள் மேற்கொண்டு வந்த ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த கார் க்ரூ செல்மிகி அங்கு எந்த மர்மமும் இல்லை என்றும் அந்த பகுதியில் இதுவரை நடந்த மர்மங்களுக்கு மோசமான வானிலையும் விமானிகள் அல்லது கப்பல் ஓட்டுபவரின் பிழைகளுமே காரணம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.